அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாந்தியும் சமாதானம் உங்கள் அனைவர் மீது நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். ரப்பி இஸ்ராலி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நாம் இன்றைக்கு பார்க்க வேண்டிய துஆ ஆனது வித்ரு தொழுகையில் ஓதக்கூடிய குனூத். நாம் ஐந்து நேர தொழுகையை கரெக்டாக தொழுது வருவோம். அந்த ஐந்து நேர தொழுகையை முடித்த பிறகு இறுதியாக நாம் தொழும் தொழுகை தான் வித்ரு தொழுகை. இந்த வித்ரு தொழுகையில் நாம் குனூத்து ஓத கடமைப்பட்டுள்ளோம். இந்த குனூத்தானது எதனால் ஓதி வருகிறோம் என்பதை நாம் உங்களுக்காக விளக்குகிறேன். முதலில் இந்த குனூத் துவாவை பார்ப்போம். அல்லாஹும்ம ஹ்தீனி ஃபீமன் ஹதைத வ ஆஃபீனி ஃபீமன் ஆஃபைத வ தவல்லனி ஃபீமன் தவல்லைத وبارك لي فيما أعطيت وقني شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك وإنه لا يذل من وليت تباركت ربنا وتعاليت. இந்த வித்ரு தொழுகையில் ஓதக்கூடிய குனூத்தானதின் முக்கியத்துவத்தை கருதி நாம் தினமும் ஒவ்வொரு வித்ரு தொழுகையிலும் இந்த துவாவை நாம் ஓதி வர வேண்டும். இதன் பொருளானது, வித்ருடைய பொருளானது, யா அல்லாஹ், நீ யாருக்கு நேர்வழி காட்டினாயோ அவர்களுடன் எனக்கும் நேர்வழி காட்டுவாயாக யா அல்லாஹ். நீ யாருக்கு ஆரோக்கியம் அளித்தாயோ அவர்களுடன் எனக்கும் ஆரோக்கியம் அளிப்பாயாக யா அல்லாஹ். மேலும் நீ யாருக்கு பொறுப்பேற்று கொண்டாயோ அவர்களுடன் எனக்கும் பொறுப்பேற்பாயாக யா அல்லாஹ். மேலும் நீ எனக்கு அளித்துள்ள செல்வத்தில் அபிவிருத்தி செய்வாயாக யா அல்லாஹ். மேலும் நீ அளித்த தீர்ப்பின் தீங்கிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். ஏனெனில் நீயே தீர்ப்பளிக்கிறாய் யா அல்லாஹ். உனக்கு மாற்றமாக தீர்க்களிக்கப்படுவதில்லை. நீ யாருக்கு நேசனாகி விட்டாயோ அவர் ஒருபோதும் இழிவடைவதில்லை யா அல்லாஹ். நீ யாரை பகைத்தாயோ அவர் ஒருபோதும் கண்ணியம் பெறுவதில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ அர்பாக்கியம் உடையவனாகி விட்டாய் யா அல்லாஹ், உயர்வுடையவனாகி விட்டாய் யா அல்லாஹ். மேலும் இந்த குனூத்தானது எந்த சந்தர்ப்பத்தில் எதற்காக ஓதப்பட்டது என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குர்ஆனில் அறிஞர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள். அதாவது திருக்குர்ஆனில் அறிஞர்கள் என்று அழைக்கப்பட்டு வந்த சுமார் எழுபது பேரை என்ன செஞ்சாங்கன்னா, இணை வைப்பவர்கள், அதாவது இணை வைக்கும் கூட்டத்துக்கு கூட்டத்தாரிடம் வந்து அந்த எழுபது பேரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். இவர்கள் அந்த இணை வைப்பவர்களை விட மிக குறைந்த எண்ணிக்கையில் இருந்தனர் இந்த எழுபது பேர். அவர்களுக்கும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையே பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தம் ஏற்பட்டிருந்தது. இவ்வாறு இருக்க எழுபது பேரையும் அந்த இணை வைக்கும் கூட்டத்தினர் என்ன செஞ்சாங்கன்னா கொன்று விட்டனர். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு எதிராக பிரார்த்தித்தபடி இந்த குனூத் என்ற துவாவை ஓதினார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறாங்க. அதாவது இந்த குனூத்தானதை இரண்டு வகையில் நாம் ஓதலாம். ஒன்று, நாம் எப்போதும் போல் அல்லாஹ் மஹதீனி ஃபீமன் என்ற துவாவை ஓத வேண்டும். மற்றொன்று, ஒரு சாராருக்கு ஆதரவாகவோ அல்லது சபித்தும் ஓதலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உதாரணத்திற்கு நாம் ஓத வேண்டும் என்றால், இஸ்ரவேல் பாலஸ்தீனர் மக்களிடையே ஏற்படும் போர். இஸ்ரவேலர்கள் பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்து வருகின்றனர். அவர்கள் படும் கஷ்டங்களுக்காக நாம் அல்லாஹ்விடம் வித்ரு தொழுகையை தொழுது இந்த குனூத் என்ற துவாவை ஓதி வந்து வர வேண்டும். இஸ்ரவேலர்களுக்கு எதிராக நாம் துவா செய்ய வேண்டும். அப்போது இந்த துவாவை நாம் அதிக அதிகமாக நாம் ஓதி அந்த மக்களுக்காக பாதுகாப்பு தேட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாம் ஐந்து நேர தொழுகையை தொழுது முடித்த பிறகு தினமும் வித்ரு தொழுகையை நாம் தொழுது வர வேண்டும். ஐந்து நேர கடமையை நாம் எப்படி கடமையாக தொழுதுகிறோமோ அதே போன்று இந்த சுன்னத்தான வித்ரு தொழுகையை நாம் தினமும் கடைசியாக தொழுது வந்து இந்த துவாவை ஓதி நமக்கு எதிராக செயல்படும் கூட்டத்தினருக்காக துவா செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நாம் அனைவரும் அல்லாஹ் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்தில் ஃபிர்தோஸை அடைவோமாக என்று கூறி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.